வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? Happy Wednesday. இன்றைக்கி வந்து என்ன போம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
ஹலோ, வணக்கங்க.
ம் எஸ்.
ஹாப்பி வெனஸ்டே. இன்னைக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும், பெரியவங்களா இருந்தால் எங்களை வாழ்த்துங்க, சின்ன பிள்ளைங்களா இருந்தால் நாங்கள் வாழ்த்துறோம்.
ஆமாம். ம்
சரிங்களா?
தைரியமாக வளர்த்தோம். ஆமாம். ம்
உங்களுக்காக நாங்களும் எங்களுக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கல்யாண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாம் எந்தெந்த எதிர்பார்ப்பு வச்சிருக்கிற அத்தனை பேருக்கும் இன்னைக்கு ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய நாளாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ம் வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் எல்லாம் சந்தோஷமாக ஜாலியாக இருப்போம். ஓகே, என்னம்மா இன்றைக்கி?
ஆமாம், இன்னைக்கு எங்கள் வீட்டில் எறா தொக்குங்க. இங்கே பாருங்க, வெங்காயம், தக்காளி, பூண்டு கொஞ்சம் நிறைய போடணும்.
ம் ஓகே.
போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு, இறால சிலர் வந்து இந்த தக்காளி தொக்கை வேகணும்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறாங்க.
ஐயோ,
அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. அந்த இறால இருக்கிற தண்ணியே அப்படியே சுண்டி மொத்தமாக நல்லா வெந்துருங்க.
ஏன்னா இறாலே அது வாட்டர் இருக்கணும்.
ஆமாம், இதையே போட்டு மதியம் சாதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டு சைட் டிஷ்ஷும் இதுதான் எறா தொக்கு. இட்லிக்கும் எறா தொக்கு, சாஃப்ட் மல்லிப்பூ இட்லிங்க பாருங்க. சாஃப்ட் மல்லிப்பூ இட்லி, எறா தொக்கு.
அதாவது வேறு எதுவும் செய்யலைன்றதை எவ்வளோ நாசுக்காக சொல்கிறாங்க, அதான் விஷயம்.
ஆமாம்.
ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டேங்க. அது என்ன தொழில்நுட்ப கோளாறா என்னன்னு தெரில. நான் ஏதோ இந்த மைக்கெலாம் வச்சு போட்டேன், வாய்ஸே வரல. ஆனால் ஹிட் ஆகிடுச்சு அந்த வீடியோ. 1.6 வியூஸ் போயிடுச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல, நான் என்ன பேசுறேன்னு தெரியல. ஆனால் ஜனங்க அந்த இட்லி தக்காளி சட்னி அது காமிச்சேன். அப்புறம் கொஞ்சம் பேசினேன். அது என்ன பேசுனேன் இப்போ சொல்லிட்டுங்களா? இந்த ஓலோவை பற்றி தான் பேசணும். நம்ம ஓலோ புக் பண்ணிட்டு இந்த பள்ளிக்கரணை போனோம். அதுக்கு வந்து புக் பண்ணுறது கேட்டால் காஞ்சிபுரம் டு ஓலோ இது பள்ளிக்கரணைக்கு 850 ரூபா காமிக்குது. ஆனால் அந்த டிரைவர் என்ன சொல்கிறாருன்னா, புக் பண்ண டிரைவரு, சார் எவ்வளோ காமிக்குது சார்? 850ப்பா. அவ்வளோ வரா சார், மேலே கொஞ்சம் போட்டு கொடுங்க அப்படின்றாரு. போட்டுக்கணும், எனக்கு ஒன்றும் புரியல. நான் எப்பவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன், ஒரு 50-100 கூட போடுவேன். ஏன்னா சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு இருக்கட்டும் அப்படின்னு. அவர் வந்து எக்ஸ்ட்ரா போடணும். சரிப்பா நான் தரேன், 1000 தரேன் அப்படின்னு. அது இல்லை சார், நான் இங்கே ஏர்போர்ட் வந்து காஞ்சிபுரத்துக்கு 1800 ரூபா வாங்குகிறேன். அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறதுன்னு. இதே நீங்களாக வண்டி ஓட்டினா எப்படி இருக்கும்? 80 கிலோமீட்டருன்னு. அவர் நம்மளை டிரைவர் ஆக்கிட்டார். 80 கிலோமீட்டர் ரொம்ப வாக்குவாதம் பண்ணுறாரு. சரி எவ்வளோ தான் அண்ணா? 1500 நான் வரேன், நீ வேணாம் கட் பண்ணுவேன். சார் நீங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணாதீங்க. நான் ஏன் உன்னை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், நீ ரொம்ப நல்லவனாங்கிற, நீ அதுக்கு ஏன்ப்பா ஒத்துக்கிறீங்க 850 ரூபாய்க்கு என்ன? அது அப்படி தான் அவங்க சொல்லுவானுங்க, நான்லாம் ஒத்துக்க முடியாது, வேறு வேணா பாருங்க. ஓகே பாருங்கள் சார் சொல்லுவேன் சார். அதே இன்னொருத்தர் வந்தார், அவர்கிட்ட இதே தான் பேசினோம், 850ன்னு. அவர் கொஞ்சம் போட்டு கொடுங்க சார் அப்படின்னார். சரின்ட்டு 1000 ரூபா தரேன்னா ஒத்துக்கினார். அப்புறம் அவர்கிட்ட என்ன விஷயம்னு கேட்டதுக்கு 610 ரூபாய் 20 ரூபா தான் ஆகுமா இங்கேருந்து பள்ளிக்கரணை போகிறதுக்கு. அது 610ன்னு சொன்னார். மீதி வந்து அந்த கமிஷன் போகுமா. அப்போ எங்களுக்கு எதுவும் கிடைக்காது சார்.